வணக்கம் நண்பர்களே. அனல் பறக்கும் நாடாளுமன்ற தேர்தல் களம், அரசியல் கட்சிகளின் புது வியூகங்கள், புது கணக்கு என்ன? இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியா, நான்கு முனை போட்டியா? இப்படி பல்வேறு கணக்குகளில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளில் இழுபறி, அவருடைய தொகுதி பங்கீடு, கூட்டணிக்குள்ள யார் யார் இணைப்பது போன்ற விவகாரங்களில் மிகப்பெரிய கடுமையான போட்டியும் இருக்கிறது, இழுபறியும் இருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையாக தாக்கியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிலிருந்து வெளிவந்தது அவர் செய்த மிகப்பெரிய துரோகம், பாஜகவிற்கு இழைத்திருப்பது மிகப்பெரிய துரோகம் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடப்பாடியை சாடியிருக்கிறார். 4.5 ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக அந்த நேரத்தில் பாஜக தான் அதிமுகவுக்கு சாதகமாகவும் நெளிவு சுழிவோடு ஆட்சி செய்வதற்கு உறுதுணையாக இருந்தது பாஜக தான். மோடி அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக இருந்தார். அதையெல்லாம் மறந்துவிட்டு தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணும் காலும் தெரியாமல் தையோ தக்கன்னு குதிக்கிறாரு. இந்த நிலையை இப்படியே தொடர்ந்தால் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக பின் விளைவுகளை அவர் வருங்காலங்களில் சந்திப்பது உறுதியாக இருக்கிறதுன்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையாக சாடுவது மட்டும் இல்லாமல் ஒரு சாபம் விடுற மாதிரியே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகிறாரு. ஓ பன்னீர்செல்வத்தின் சாபம் பலிக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் சார்பாக வைத்திலிங்கம் ராமநாதபுரத்தில் ஒரு கூட்டத்தில் சொல்கிறாரு, வெயிட் பண்ணுங்க, ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்க, அதிமுகவை நாங்கள் கைப்பற்றோம் அப்படின்னு வைத்திலிங்கம் சொல்கிறாரு. கிருஷ்ணகிரியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குங்க, எப்போ எந்த நேரத்தில் சரியான நேரத்தில் கூட்டணி குறித்து அறிவிப்புகள் நான் வெளியிடுவேன், காத்திருங்க அப்படின்னு அங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிருஷ்ணகிரியில் பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொரு பக்கமும் அதிமுகவை பிளவுபட்டு பேசக்கூடிய சூழல் தமிழகத்தில் நிலவுதுன்னா மிகப்பெரிய ஒரு மோசமான நிலை அதிமுகவுக்கு உருவாகி இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை இரண்டாக பிரிக்கக்கூடிய சூழ்ச்சியை யார் செய்வது? அதிமுகவில் 5 அணிகளாக பிரிந்திருப்பதற்கு யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கிய பிறகு ஓ பன்னீர்செல்வம் கடுமையாக எடப்பாடியை சாடிக்கொண்டே வருகிறார். நீதிமன்ற வழக்குகளிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஓ பன்னீர்செல்வம் தோத்துக்கிட்டே இருக்கிறாரு. எத்தனை முறை பின்னடைவுகள் வந்தாலும் நீதிமன்றத்தின் மூலியமாக தீர்ப்புகள் தனக்கு சாதகமாக வரலனாலும் பரவாயில்ல, ஓ பன்னீர்செல்வம் அதற்கு சலிந்தவர்கள் அல்ல, நான் தாழ்ந்து விட மாட்டேன் என்று மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்கிறாரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் டி ஜெயக்குமார் விட்டதாக இல்லை. அவர் பன்னீர்செல்வம் ஒரு காலி டப்பாங்க, அவரெல்லாம் வந்து வேஸ்ட்டு பீஸுங்க, டம்மி பீஸுங்க. அவரை நாங்கள் அதிமுகவிலிருந்து ஓட ஓட விரட்டி இருக்கிறேங்க. அவர் வந்து கரை வெட்டி அதிமுகவினுடைய கரை வெட்டி கட்ட விடாமல் சின்னத்தையும் கொடியும் பயன்படுத்த விடாமல் துரத்தி இருக்கிறேங்க. அவரெல்லாம் பேசக்கூடாது, அதிமுகவை பற்றி பேசக்கூடாதுங்க அப்படின்னு டி ஜெயக்குமார் ஒரு காட்டமாக பேசுகிறாரு. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் கரை வெட்டி கட்டலைங்க, ஓகே, ஆனால் என் தொண்டர்கள் கரைவெட்டி கட்டி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் அதிமுகவின் கரைவெட்டியை கட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் வெகு விரைவில் அந்த கரைவெட்டி கட்டக்கூடிய காலம் எனக்கு வரும், தீர்ப்புகள் எனக்கு சாதகமாக வரும். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து நான் கைப்பற்ற காலம் மிக விரைவில் இருக்கிறது, பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் மிகப்பெரிய ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். அந்த சபதம் எல்லாம் நிறைவேறுமா? ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுகவில் இடம் கிடைக்குமா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை அதிமுகவிலிருந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்கு பொறுத்திருந்து காத்திருக்கிறாரா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சூழலில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் பாஜகவில் கூட்டணியில் இருக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி பல செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஆனால் அண்ணாமலை வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் இருக்கிறாரா அப்படின்னு ஒரு சந்தேக தோணியில அண்ணாமலை பேசுறாரு. இவர் வந்து தெளிவாக சொல்ற, நான் பிஜேபியில் தாங்க இருக்கிறேன், டிடிவி அண்ணனும் நானும் பிஜேபியில் தான் இருக்கிறேங்கிறது ஓ பன்னீர்செல்வம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சூழல் அதிமுகவுக்கு சாதகமான சூழலா என்று பார்த்தால் ஒரு கேள்விக்குறி தான் அங்கே மிஞ்சியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் தோற்றாலும் பரவாயில்லை, ஆனால் எங்களுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி பிடிப்பது தான் அதிமுகவின் மிகப்பெரிய ஒரு கொள்கையாக நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் பாஜகவை ஜெயிக்க விட மாட்டோம் அப்படின்னு அதிமுக ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு ஒரு டார்கெட்டை பிளானாக வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இது சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று பார்த்தால் அதிமுகவுக்கு இது சரிவு நிலையை கொடுக்குமா இல்லை ஒரு வெற்றி முகத்தை கொடுக்குமான்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விதான் இருக்கிறது. ஏன்னா இது அதிமுக வந்து முன்னால், அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலத்திலேயோ புரட்சி தலைவர் அம்மா இருந்த காலமோ கிடையாது. இது இன்றைய காலம் சமூக ஊடகங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய காலம். ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுகளையும் கண் இமைக்கிற நேரத்தில் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள், ஒவ்வொருத்தருடைய தவறுகளையும் சுட்டிக்காட்டி பேசக்கூடிய ஊடகங்கள் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிற சூழல்ல எடப்பாடி பழனிசாமி தற்போது அரசியல் செய்வது என்பது மிகப்பெரிய கடுமையான சூழல் நிலவி கொண்டுதான் இருக்கிறது. அதிமுக மட்டுமல்ல, அதிமுக இருந்தாலும் சரி, பாஜக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருந்தாலும், தமிழகத்தில் எந்த கட்சிகளாக இருந்தாலும் தற்போது அரசியல் நகர்த்துவது என்பது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. மக்கள் நலன் சார்ந்து, நாட்டு நலன் சார்ந்து எந்த கட்சி ஆட்சி புரிகிறதோ அதற்பக்கம் மக்கள் நிற்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் ஆட்சி கொடுப்பதற்குத்தான் எந்த கட்சியும் தயாராக இல்லை என்று மக்களின் குமுறலாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி நபர்களை தன் பக்கம் இழுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு புது கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா திமுகவில் கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில சில சலசலப்பு, கூட்டணியில சில தொகுதி பங்கீடுகளில் ஒரு அதிருப்தி இருப்பதாகவும் பேசப்பட்டு வரக்கூடிய சூழல்ல ஏற்கனவே கிருஷ்ணகிரியில பேசினாரு. சில அதிருப்தியாளர்களை எங்களுடன் இணைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோங்க, யார் வேணா வாங்க கூட்டணிக்கு நாங்கள் சேர்ப்பதற்கு தயாராக இருக்கோம்னு சொல்றாரு. ஆனால் ஏற்கனவே திமுகவும் பாமகவும் கூட்டணியில் வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க, அவங்கள முதல்ல சேருங்க அப்படின்ற மாதிரி தான் மக்களுடைய குரலாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை பலம் வாய்ந்த கட்சியாக உருவாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில் பாஜக அதிமுகவை பிரிக்கிற சூழ்ச்சியில் பாஜக இருக்கிறது. இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து செயல்படுகிறாரா இல்லை புரியாமல் போய் கொண்டிருக்கிறாரா என்ற பெரிய குழப்பமும் இருக்கிறது, சந்தேகமும் எழுகிறது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாடிக்கொண்டே இருக்கிறார். அதிமுக விரைவில் நாங்கள் கைப்பற்றுவோம், இன்னும் 10 நாள் பொறுங்க, எல்லா ரிசல்ட்டும் எங்கள் பக்கம் வருது பாருங்க அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்றாரு. ஓ பன்னீர்செல்வம் சொல்றதுல என்ன தைரியம் அவருக்கு இருக்கிறது, எதை வச்சுக்கிட்டு இவர் பேசுறாரு அப்படின்னு டி ஜெயக்குமார் அவரு ஒரு காட்டமாக பேசுறாரு. இப்படி பல்வேறு நபர்கள் வந்து இவர் அவரை பேசுறது, இவங்க இவங்களை பற்றி பேசுறது, அரசியல் நகர்வுல தேர்தல் நேரத்தில் இது பேசக்கூடிய ஒரு பேசுபொருள் தான். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் சாடி பேசினா தான் அரசியல் செய்ய முடியும். அந்த சூழல் தற்போது நிலவி கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் உற்று நோக்கி பாஜக ஒரு கணக்கு போட்டு புது வியூகங்களை வகிக்கிறது. இந்த சூழலில் இவர்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம உள்ள புகுந்து ஆட்டையை போட்டுடுவோம்டா அப்படின்ற கணக்கில் அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். திமுக அதிமுக இடையே இருக்கக்கூடிய இந்த எதிர்முனை போட்டியில பாஜக உள்ளே நுழைவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இருவரும் கட்சிகள் உஷாரானால் நல்லது, இல்லை என்றால் பாஜக தெல்ல தெளிவாக தமிழகத்துக்குள்ள ஆட்சி பிடிப்பதற்கு இருவரு கட்சிகளும் வாய்ப்பு கொடுப்பதற்கு சாதகமாக போயிடும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு செயலை அவங்க கண்டிப்பாக முன்னெடுக்க வேண்டிய சூழல் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் இப்போ தற்போது யோசிக்கிறாங்க, என்னங்க இவர் வந்து தெளிவாக இல்லைங்களே, எப்போ பார் குழப்பமாக பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜகவை பகைச்சிக்கிறாரு, அவங்களோட சாதகமாக இணக்கமாக போனாங்கன்னா நமக்கும் ஒரு சாதகமாக இருக்குமே, இவர் போய் அடிக்கடிக்கு பாஜக எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பல கட்சிகளும் பேசுகிறாங்க. பாஜக அதிமுகவை பிரிக்கிற எண்ணத்தில் அவர்களை இரண்டு சேர விடாமல் பிரித்து வைத்தே நம்ம அரசியல் செய்யணும்னு பாஜக துடித்து கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.